தீபாவளிக்கு பெரிய பரிசு காத்திருக்கிறது, பிரதமர் மோடி அறிவிப்பு. நாட்டு மக்களுக்கு தீபாவளிக்கு பெரிய பரிசு காத்திருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி வெள்ளிக்கிழமை தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் சுதந்திர தினம் நேற்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இந்த நிலையில் தேசிய தலைநகர் டெல்லியில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க செங்கோட்டையில் 12வது முறையாக தேசிய கொடியை ஏற்றி வைத்து பிரதமர் மோடி நாட்டு மக்களுக்கு உரையாற்றினார். அப்போது நாட்டு மக்களுக்கு தீபாவளி பரிசு காத்திருப்பதாக தெரிவித்தார். மேலும் அவர் பேசும்போது, சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்று திரும்பியுள்ள இந்திய வீரர் சுபான்சு சுக்லா நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ளார். விரைவில் இந்தியா சொந்தமாக விண்வெளியில் ஆராய்ச்சி மையத்தை அமைக்கும், அதற்கான பணிகள் தொடங்கிவிட்டன என்றும் அறிவித்துள்ளார். நாட்டு மக்களுக்கு தீபாவளிக்கு பெரிய பரிசு காத்திருக்கிறது. GST சீர்திருத்தத்திற்கான நேரம் வந்துவிட்டது. இந்த சீர்திருத்தத்தால் சிறு குறு தொழில்கள் பலனடையும். சீர்திருத்தத்திற்கான குழு அமைக்கப்பட்டுள்ளது. GST வரி குறைக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். ஏழை விவசாயிகள், பெண்கள், இளைஞர்களுக்கான நிதி மேம்படுத்தப்படும். லட்சாதிபதி பெண்களின் எண்ணிக்கை 2 கோடியிலிருந்து 3 கோடியாக உயரும். வேலைவாய்ப்பு ஊக்குவிப்பு திட்டத்தின் மூலம் 3.5 கோடி இளைஞர்கள் பயனடைவார்கள். இளைஞர்களுக்கான 1 லட்சம் கோடியில் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். விவசாயிகள், மீனவர்களின் நலனில் ஒருபோதும் சமரசம் செய்து கொள்ளப்படாது. மக்களுக்காக செயல்படுவதே அரசு, அதை நோக்கியே பயணிக்கிறோம் என தெரிவித்துள்ளார். தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.